மாட்டேங்கிறான் அப்படின்னா இப்போ இதிலிருந்து நாம் எப்படி தப்பிக்கிறது அப்படின்னா அதுக்கும் வழி சொல்லியிருக்க. அதுக்கு தான் மகாலய சிராத்தம்னு சொல்லியிருக்க. மகாலய பட்சத்தில் காருணிக பித்திருக்கள்னு நாம் பண்ணுறோம். இந்த காருணிக பித்திருக்கள்ல இந்த ஏழு கோத்திரமும் வருது. இந்த மகாலய சிராத்தத்தை அன்னரூபமாக பண்ணணும். இப்போ ஹிரண்ய ரூபமாக பண்ணுறதுன்னு வந்துடுத்து. நான் முதல்ல சொன்ன மாதிரி அந்த மூணுமே இல்லாமல் தான் அந்த சிராத்தம் நடக்கிறது. ஹோமமும் இல்லை, பிராமண போஜனமும் இல்லை, பிண்ட பிரதானமும் இல்லை, அப்படி ஆறுது. அப்படி ஹிரண்ய சிராத்தமாக இல்லாமல் ஹோமம் பண்ணி பண்ணணும். அஞ்சு பிராமணால வரிச்சு அந்த ஹோமம் பண்ணி பண்ணினா கட்டாயம் பித்ருதோஷம் பித்ருசாபம் எதுவாக இருந்தாலும் போயிடும். ஏன்னா ஏன் ஹோமம் பண்ணி பண்ணணும்னு சொல்கிறோம்னா, இந்த காருணிகால் அத்தனை பேருக்கும் அங்கே ஹோமம் உண்டு. இந்த காருணிகால் அத்தனை பேருக்கும் பிண்ட பிரதானம் வரும். எத்தனை பேர் நமக்கு காருணிகால் இருக்கான்னு எழுதி வச்சுக்கணும். சொந்தங்கள்லாம் இந்த ஏழு கோத்திரத்தையும் சுற்றி உள்ளவ அத்தனை பேரையும் எழுதி வச்சுண்டு மாமனார் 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 வகைரா, அதே போல் மச்சினன் எல்லாரும் வருவார். நமக்கு பாடம் சொல்லி கொடுத்த வாத்தியார். இந்த மகாலய சாத்தத்தில் அன்னரூபமாக பண்ணுறதுல என்ன விசேஷம்னு கேட்டால், கடைசியில் தர்ம பிண்டம்னு அதில் வருது. மூணு பிண்ட பிரதானம் கடைசியில். அதில் அத்தனை பேரும் வந்துடுறா. அதை பண்ணினா கட்டாயம் பித்ருசாபம் போகாமல் இருக்கவே இருக்காது. ஏன்னா நமக்கு பிரசவித்த பொழுது நமக்கு பிரசவம் பார்த்த நர்ஸு, பிரசவம் பார்த்த டாக்டர், நம்ம ஆற்ற ஒட்டடை அடித்து சுத்தம் பண்ணி கொடுத்த வேலையாட்கள், தினமும் வந்து நம்ம ஆற்றுல பாத்திரம் தேய்ச்சி கொடுக்குற வேலைக்காரி, பால்காரன், இவ அத்தனை பேருக்கும் அதில் தர்மபிண்டத்தில் வருது. இது இல்லாமல் அபார்ஷனாக சிலதெல்லாம் ஆயிருக்கும். அபார்ஷனாக ஆனது, அல்லது குழந்தையாக இருந்து ஏதோ வியாதி வந்து இறந்து போனது, அல்லது சரியானபடி சம்ஸ்காரங்கள் எல்லாம் ஆகாமல் நம்ம சொந்தங்களில் இருந்தவா, இவ அத்தனை பேருக்கும் அந்த தர்ம பிண்டத்தில் வருது. கடைசியில் பண்ணணும் அது. இந்த காரணிக்கால் அத்தனை பேருக்கும் பண்ணின பிறகு தர்ம பிண்டம்னு அந்த மூணு பிண்ட பிரதானத்தை பண்ணிட்டால் மனசு ரொம்ப நிறைவாக இருக்கும். அதை ப ஒரு வருஷம் பண்ணினா இன்னும் வருஷா வருஷம் இது பண்ணணும்னு மனசுக்கே படும். ஏன்னா அத்தனை பேருக்கும் அதில் பாகம் வருது. முக்கியமாக இந்த ஏழு கோத்திரக்காரர்களுக்கும் அதில் பாகம் வருதுன்னு அப்படி சொல்லப்பட்டிருக்கு மகாலய சிராத்தம். அது இப்போ அநேகமாக எல்லோருமே பண்ணுறா. அதை அன்னரூபமாக பண்ணணும். ஏதாவது தீட்டு வந்துடுத்தோ அல்லது ஏதோ ஒரு விதத்தில் அது பண்ண முடியாமல் போயிடுத்துன்னா தான் ஹிரண்ய ரூபமாக பண்ணுறதுன்னு ரிஷிகள் சொல்லியிருக்காளே தவிர அதை அன்னரூபமாக பண்ணுறதுன்னு வச்சுக்கணும். ஒரு வருஷமாவது அன்னரூபமாக பண்ணுறது அப்படின்னு பண்ணணும். மாதிரி இந்த மகாலய சிராத்தம் பண்ணுறதுனால நம்ம சுற்றி உள்ள ஏழு கோத்திரக்காரர்களுக்கும் அதனால திருப்தி ஏற்படுறது. இது இந்த கயா சிராத்தம். கயா இப்போ காசி யாத்திரைன்னு போகிறா இல்லையா, ராமேஸ்வரம் போயிட்டு அங்கேருந்து அலகாபாத் காசி போயிட்டு கயைக்கு போகிறா. அங்கே போய் என்ன சிராத்தம் பண்ணுறா எல்லாரும்? இந்த மகாலய சிராத்தத்தை தான் அங்கே போய் பண்ணுறா. தீர்த்த சிராத்தம்னு பெயர் தான் வேறு. அந்த சிராத்தம் எது மாதிரி பண்ணணும்னா மகாலய சிராத்தம் மாதிரி பண்ணணும் அப்படின்னு தான் ரிஷிகள் சொல்லியிருக்கா.